வணக்கம், நான் உங்கள் Mohan. நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா duplex டைப்பில் த்ரீ பிஹெச்கே டிடிசிபி அப்ரூவோட செமி ஃபர்னிச்சர்டு அழகிய தனி வீட்டாக இவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூரில் சிறுவாணி மெயின் ரோட் காளம்பாளையத்தில் தான் இந்த வீட்டை அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்ம கோவை Mohan சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் கோயம்புத்தூர் ஃபுல்லாக லோ பட்ஜெட்டில் வீடு நீங்கள் தொலாவிட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் நம்ம கோவை Mohan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பதுங்கிற அகல நீளத்தில் இந்த வீட்டோட சென்ட் ரெண்டு சென்ட்டுக்கு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் build up ஏரியாவை டிடிசிபி அப்ரூவோட செமி ஃபர்னிச்சர்டு வீடாக த்ரீ பெட்ரூமோட வச்சு பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. லேண்டு மேற்கு பார்த்தும் வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்த்தும் பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க வாஸ்துப்படி. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து வாக் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. காளம்பாளையங்கிற ஏரியாவில் தான் இந்த வீட்டை அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி கார்டன் டைப்பில் ஸ்பேஸ் விட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் செடி அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே என்ட்ரானோடனே portico பதினொன்றுக்கு பத்தொம்போதுங்கிற அளவில் நல்லா பெரிய இனோவா காரே நிறுத்துகிற அளவு ஸ்பேஸ் விட்ருக்காங்க. கார் பார்க்கிங் டைல்ஸ் வாலுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க் பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலேயே water sump, E B connection, borewell எல்லா ஃபெசிலிட்டியும் முன்னாடி போர்ட்டிகோலேயே பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீ குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே டிசைனிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ராகி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த வீட்டோட பெரிய ஹால் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்லா பெரிய ஹாலாக பிளான் பண்ணி காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக மூணு பெரிய விண்டோஸ் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு போட்டிருக்க விண்டோஸ் எல்லாத்துக்குமே டீ குட்டில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க டீ குட் மேனுஃபேக்சரிங் வச்சுருக்கறனால இந்த வீட்டுக்கு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா டீ குட்டில் தான் பிளான் பண்ணியிருக்காங்க.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட டைனிங் ரூம். கிச்சனுக்கு பக்கத்துலேயே பிளான் பண்ணி எட்டுக்கு பத்துங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. கை கழுவுறதுக்கு வாஷ் பேசன் பார்த்தீங்கன்னா நேர் ஆப்போசிட்டில் உங்களுக்கு ஸ்டெப்ஸுக்கு பக்கத்துலேயே இவங்க நியூ டிசைனில் பிளான் பண்ணி கீழே கபோர்டு ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கிச்சன். பத்துக்கு எட்டுங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸ் போட்டு கொடுத்து டேபிள் டாப்க்கு பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் இவங்க பிளான் பண்ணி அதுக்கு கபோர்டு ஒர்க் எதுவும் பண்ணாமல் உங்கள் சாய்ஸ்க்கே விட்டுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா ரெண்டாவது நீங்கள் கபோர்டு ஒர்க் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்று வித் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ஒரு விண்டோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் ஷெல்ஃப் கேபினெட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க இந்த ரூமுக்கு. அட்டாச் bathroom டோர் பார்த்தீங்கன்னா நல்லா பிவிசி ரெடிமேட் டோராக தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட attach bathroom western toilet டைப்பில் பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்குள்ளேயே இன்னர் ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணியிருக்காங்க, சூப்பராகவே இருக்குது. ஸ்டெப்ஸுக்கு கிரே கலர் கிரானைட் யூஸ் பண்ணி கைப்பிடி எல்லாமே எஸ்எஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலே ஏறி வந்த உடனே லாபி பத்துக்கு ஆறுங்கிற அளவில் ஸ்பாட்லைட்லாம் போட்டு கொடுத்து காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் ஒரு பெட்ரூமும் லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் ஒன்றும் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போது லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். டோர் எல்லாமே ஒரே மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள என்ட்ரான உடனே இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல பெரிய ரூம்பாக பிளான் பண்ணி ஒரு வாளுக்கு மட்டும் டார்க் ப்ளூமு, மிச்சம் எல்லாமே லைட் ப்ளூமும் பிளான் பண்ணியிருக்காங்க பெயிண்டிங்கில். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினட்டும் பிளான் பண்ணி இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணோடனே இந்த பெட்ரூமுக்கும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் தான் இவங்க இந்த அட்டாச் bathroom பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு பக்கா கண்டிஷனாக ரெடி டு மூவாக இருக்குது. முன்பு சொன்ன மாதிரியே தான் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம். எல்லா டோருமே ஒரே மாதிரி டிசைனில் பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு இந்த வந்துடும் இந்த மாஸ்டர் பெட்ரூமு. அது போக இந்த பெட்ரூமுக்கு மட்டும் ப்ரைவேட்டாக ஒரு பெரிய பால்கனியுமே பார்த்திங்கன்னா இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க இந்த ரூமுக்கு. ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் இவங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட attach bathroom door readymade door தான் பிவிசியில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூமும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு பக்கா ரெடி டு கண்டிஷனாக இவங்க இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்க, கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பால்கனிக்கும் டோரு டீக்குட்டில் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ண உடனே பால்கனி சைஸ் பதினொன்றுக்கு பதினாலுங்கிற அளவில் நல்ல பெரிய வியூ கிடைக்கிற மாதிரி இவங்க கட்டி கொடுத்துருக்காங்க இந்த பால்கனியை. மேலே லாஃப்டில் உங்களுக்கு ஸ்பாட்லைட் போட்டு கொடுத்து எஸ்எஸ் கைப்பிடி பண்ணியிருக்கிறதுனால பார்க்கறதுக்கு வியூ சூப்பராக இருக்கும். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனி இந்த பெட்ரூமுக்காகவே தனியாகவே இவங்க ப்ரைவேட்டாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. டெரஸ் போகிறதுக்கு ஸ்டீல் டோரு சேஃப்டிக்காக இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க.
டெரஸில் உங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு கல் போட்டு அதுக்கு வாட்டர் கனெக்ஷனும் துணி காய போடுறதுக்கு உண்டான ஏங்கர் வசதியும் இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு போட்டுங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கோவை மோகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் எல்லாமே நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் எழுபத்தி நாலு லட்சம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வீட்டை பாருங்கள், ஓனரை பார்த்து பேசி நீங்களே கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.